ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம ஸ்னேக் பிளான்ட், அதாவது sansevieria பிளான்ட்டோட Propagation தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்னேக் பிளான்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எழுபதுக்கும் மேலே வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட லீஃப் வந்து க்ரீன், எல்லோ அந்த மாதிரி மிக்ஸ் ஆன கலர்லேயும் வரும். அதே மாதிரி தான் வந்து இது வந்து செப்பரேட்டான கலர்லேயும் வந்து வரும். இப்படி பல வெரைட்டிஸ் வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட்டில் இருக்குது. அதே மாதிரி தான் இதில் வந்து நல்ல டாலாக வளரக்கூடிய ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி டார்க் வெரைட்டியில் வர ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது குட்டையை வளரக்கூடிய ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டிஸும் நிறையவே இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பரான பிளான்ட். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இண்டோரை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கான பெஸ்ட்டு பிளான்ட் தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டு. அதே மாதிரி நீங்கள் பிகினராக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த ஸ்னேக் பிளான்ட். இந்த ஸ்னேக் பிளான்ட் வந்து ஏரை வந்து பியூரிஃபை பண்ணுது. அதே மாதிரி தான் வந்து ஏர் பொல்யூஷனை, நம்ம வீட்டுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஏர் பொல்யூஷனை வந்து ரிடியூஸ் பண்ணுறதுக்கான பெஸ்ட்டு பிளான்ட் தான் இந்த ஸ்னேக் பிளான்ட். அதே மாதிரி தான் நம்ம இப்போ சயின்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம், தாவரங்கள் வந்து இரவு நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுது, ஆக்சிஜனை வந்து உள்வாங்கிட்டு இரவு நேரத்தில் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுது அப்படின்னு நம்ம வந்து சயின்ஸில் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஸ்னேக் பிளான்ட்டை பொறுத்தவரையில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து ஆக்சிஜனை தான் வெளிவிடுது அப்படின்னு வந்து நாசா வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் நைட் டைம் உங்கள் நீங்கள் தூங்குற இடத்துல உங்கள் பெட்ரூமில் வந்து இந்த பிளான்ட்டை வந்து வச்சா உங்களுக்கு நல்ல சூப்பரான தூக்கம் வரும். அதே மாதிரி தான் உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ உங் உங்களுக்கு வந்து சுவாச பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் இந்த பிளான்ட்டை நீங்கள் உங்கள் பெட்ரூமில் வச்சு வளர்த்துனீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல பிளான்ட்டு தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டு. நம்ம வீட்டுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை தருது, நம்ம வீட்டையும் வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணுது. அப்போ இன்னும் நம்ம வந்து ஸ்னேக் பிளான்ட்டோட Propagation தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட்டை நமக்கு ப்ரொபகேட் பண்ணி எடுக்கலாம். நம்ம வந்து எப்படி ப்ரொபகேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டி தான் எடுத்திருக்கேன். இதோட பேர் வந்து sansevieria honey golden. இதோட லீஃப் தான் வந்து ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஹனி கோல்டனோட லீஃபு, ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக எடுத்த லீஃபு. நீங்கள் வந்து அதே மாதிரி ஸ்னேக் பிளான்ட் வந்து ப்ரொபகேட் பண்ணும்போது நம்ம சில வீடியோஸில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வி ஷேப்பில் வந்து கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி தான் அதில் இருக்க லீஃப் எப்படி இருக்கோ அந்த லீஃபை வந்து இந்த மாதிரி தான் ஃபுல் லீஃப் எடுத்து தான் வந்து நான் வந்து ப்ரொபகேட் பண்ணி வைக்கிறது. அதே மாதிரி இப்போது சில வெரைட்டிஸ் வந்து நல்லா டாலான லீஃபாக போயிருக்கும்ல, அந்த வெரைட்டிஸில் மட்டும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாவோ இல்லை மூணாவோ வந்து அந்த லீஃபை கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணிக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக இந்த லீஃப் தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லான ஒரு லீஃப் தான் எடுத்திருக்கேன், ரெண்டு லீஃபு. ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக நான் வந்து என்ன எடுத்திருக்கிறேன்னா கொக்கோ பீட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த கொக்கோ பீட்டில் வந்து கொஞ்சமாக பெர்லைட் மிக்ஸ் பண்ணி நான் வந்து பாட்டி மிக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து சாயில்லையும் வந்து இதை ப்ரொபகேட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து கொக்கோ பீட்லேயும் வந்து இந்த மாதிரி ப்ரொபகேட் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த ஸ்னேக் பிளான்ட்டை சாயிலில் வந்து ப்ரொபகேட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு நாலு மாதம் டைம் எடுக்கும். ஆனால் அதே இது வந்து கொக்கோ பீட்டில் நீங்கள் வந்து ப்ரொபகேட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா புதிய ஷூட்டு வர்றதுக்கு ஒரு மூணரை மாதம் இல்லைன்னா வந்து மூணு மாதத்துக்குள்ளாடியே வந்து புதிய ஷூட்டு வந்து வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வந்து ப்ரொபகேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து எப்போவுமே இதை கவனித்து கவனித்து இருக்க வேண்டாம். அதை அதை பாட்டுக்கு விட்டாலே போதும். அது மாதிரி தண்ணி இல்லாத டைமில் மட்டும் இதுக்கு வந்து நீங்கள் வாட்டர் விட்டு கொடுத்தா போதும். எப்போவுமே போய் பார்த்து பார்த்து இருக்காதிங்க அதில் வந்து ஷூட்டு வந்துச்சா வந்துச்சான்னு. அது வந்து மெதுவாக தான் வரும். சில ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டிஸ் வந்து க்ரோத் ஸ்லோவாக இருக்கும். அப்போ வந்து அது ப்ரொபகேட் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொக்கோபீட்டில் வந்து நம்ம ப்ரொபகேட் பண்ணி எடுக்கிறது சாயிலை விட கொஞ்சம் கூட ஸ்பீடாகவே வந்து நமக்கு ப்ரொபகேட் ஆகி கிடைக்கும். அப்போது நீங்கள் வந்து ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக நான் இந்த லீஃபை வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு நாலு சென்டிமீட்டர் வந்து டிப் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளாடி டிப் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி உள்ளாடி நல்லா இறக்கி வைக்கணும். இல்லைன்னா வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக குழி எடுத்து இந்த மாதிரி குழி எடுத்து உள்ளாடி இந்த லீஃபை வந்து இறக்கி வச்சாலே போதும். அதே மாதிரி தான் இந்த லீஃபையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக குழி எடுத்து இவ்வளோ போர்ஷன் வந்து உள்ளாடி போகிறது மாதிரி நீங்கள் டிப் பண்ணி வச்சா போதும். இந்த மாதிரி நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி கொடுக்கணும். ஷேடான இடம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. டைரக்ட் சன்லைட்லேயோ இல்லைன்னா வந்து இன்டைரக்ட் சன்லைட் கிடைக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. ஷேடான இடம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சு இந்த பிளான்ட்டை வளர்த்திக்கோங்க. அப்போ வந்து நம்ம ஷேடான இடத்துல வைக்கும்போது நம்ம வெயிட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதம் தாண்டி அதுலேருந்து வந்து புதிய ஷூட் வந்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து நான் ப்ரொபகேட் பண்ணி எடுத்த ஸ்னேக் பிளான்ட். இது வந்து நார்மல் ஸ்னேக் பிளான்ட் தான். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா புதிய ஷூட்டு வந்திருக்கு. அந்த லீஃபை வந்து நான் அப்படியே தான் வச்சுருக்கேன், கட் பண்ணி எதுவும் விடலை. ஆனால் இது வந்து எனக்கு ப்ரொபகேட் ஆகி கிடைக்கிறதுக்கு கரெக்டாக வந்து நாலு மாதம் ஆச்சு. நான் ஷேடான இடத்துல தான் இந்த பிளான்ட்டை வச்சுருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு காமிச்சு தரேன். புதிய ஷூட்டு பாருங்கள். நான் இப்போ வந்து உங்களுக்கு காமிச்சு தரேன். நான் இப்போ வந்து இந்த பிளான்ட்டை வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம பார்க்கும்போதே தெரியுது இதில் வந்து நல்லாவே ரூட் இறங்கியிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வச்ச லீஃப் இதுதான், அதுலேருந்து வந்த ஷூட் இதுதான். ரெண்டுலேயுமே வந்து நல்லாவே ரூட் இறங்கியிருக்கு. இந்த ஷூட்டை வேணும்னா உங்களுக்கு இனி தனியாக ஒரு பாட்டில் வந்து மாற்றி நடலாம். இந்த மெத்தடில் தான் வந்து லீஃப் வச்சு நம்ம ஸ்னேக் பிளான்ட்டை ப்ரொபகேட் பண்ணி எடுக்கிறது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ஸ்னேக் பிளான்ட் உங்கள் வீட்டில் இருக்குன்னா ப்ரொபகேட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் அன்புக்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.